வணக்கங்க. எனக்கு venpulli வந்து ஒரு 3.5 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து நான் சித்தா மெடிசன் தான் போனேன். ஒரு 6 மந்த் எடுத்துட்டேன். ஒரு 2-3 இடத்துல தான் டாட்ஸ் இருந்துச்சு. ஆனால் அந்த சித்தா மருந்தான் 6 மாதம் எடுக்கிறக்குள்ளே எனக்கு ஃபுல் பாடியும் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கிலீஷ் மெடிசன் போனோம். இங்கிலீஷ் மெடிசன் போனோடனே ஸ்டீராய்டு தான் கொடுத்தாங்க. 1 இயர் ஸ்டீராய்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த ஒரு 60% ஃபேஸ் ஃபுல்லாக இருந்தது, எல்லாமே கொஞ்சம் க்யூர் ஆயிடுச்சு. மறுபடியும் டேப்லெட் மாற்றி கொடுத்தாங்க. அது வந்து ஒரு 1 மந்த்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிது. அப்புறம் மறுபடியும் ஸ்டீராய்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டீராய்டு கொடுத்த உடனே இப்போ சாப்பிட முடியறதில்ல. சாப்பிட்டா வயிறு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த வீக்லி ட்வைஸ் வந்து அந்த ஸ்டீராய்டு டேப்லெட் எடுக்கணும். அது எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நைட் ஃபுல்லாக தூக்கம் வராது. எனக்கு வயசு வந்து 40 வயசு ஆகுது. நைட் ஃபுல்லாக தூக்கம் வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை கடந்து வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் அந்த 2 நாள் மெடிசன் எடுத்தோம்னா அடுத்த 2 நாள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எடுக்காம விட்டாலும் ஸ்ப்ரெட் ஆகுதுங்கிற வருத்தமாக இருக்குது. எப்படி போகிறதுன்னு உங்களோட ஸ்பீச்செல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். உங்ககிட்ட ஏதாவது மெடிசன் இருக்குதா? எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? அப்படி முடிஞ்சதுன்னா எனக்கு மெடிசன் அனுப்பிச்சி வைங்க, கொரியரில் கூட அனுப்பிச்சி வைங்க. அப்புறம் ஏதாவது நான் ஃபாலோ பண்ணணுமா? அதையும் கொஞ்சம் சொன்னிங்கன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம்.
நீங்கள் தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இந்த வயதுக்கு மேலே கம்பல்சரி நீங்கள் ஸ்டீராய்டு டச் பண்ணவே கூடாது. அப்படி மீறி எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஆரம்ப கட்டம்தான். வயிறு சம்மந்தப்பட்ட வலி மற்றும் தூக்கமின்மை, உடல் சோர்வு, இப்படி தான் உங்களுக்கு ஸ்டீராய்டுடைய சிம்டம்ஸ் காமிக்கும். ஆனால் இதே போக போக நாள் பட நாள் பட நமக்கு சுகரை உருவாக்கலாம் அல்லது உடல் எடையை அதிகரிச்சிடும். அதே போல் மூச்சு திணறல் அதை உருவாக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அதிக தூரம் நடக்கவே முடியாது, மூச்சு வாங்கும். அதை தாண்டி ஒரு சிலர் இந்த ஹார்ட் அட்டாக் வரதுக்கான ஒரு வாய்ப்பு. இதை நம்ம பயன்படுத்துறதுக்காக சொல்லலை. நீங்கள் அந்த ஸ்டீராய்டு சார்ந்த மெடிசன்ஸை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே டீட்டெயில்ஸ் காமிக்கும். இதில் ஹார்ட் அட்டாக் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு என்னாச்சும் மன ரீதியான ஒரு அழுத்தங்கள்லேயே இருக்கிறவங்களுக்கு, நம்ம வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டவங்க பெரும்பாலும் இந்த அழுத்தங்கள் இருக்கும். ஆனால் ஓவராக என்னாச்சும் பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் சொந்த பந்தத்தில் இதை வச்சு மன அழுத்தத்தை உருவாக்குறதாகவும் அல்லது ஒரு லைஃப் கரெக்டாக அமையலை அப்படிங்கும் போது ரொம்ப மன அழுத்தம் இருக்க ஸ்டீராய்டு பயன்படுத்தினா அது ஒரு பாதிப்பை கொண்டு வந்துடும். ஓகேங்களா? அதுதான் அட்டாக் உருவாக்கலாம். இது வந்து ஒரு மருத்துவ ரீதியாக வந்து உறுதி பண்ணல, ஆனால் மேபி இதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்கிற மாரி அதில் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதாவது ஹார்ட் அட்டாக் வரலாம், நெஞ்சு வலி வரும் அப்படிங்கிற மாரி. ஓகேங்களா?
அதை தாண்டி மெயினாக ரொம்ப நாள் போனால் கிட்னி ஃபெயிலியருக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் அப்படி வந்து நாளை பின்ன நம்ம ஒரு உயிரை பறி குடிக்கக்கூடிய ஒரு நோயாக மாற்றாமல் நீங்கள் அதை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிட்டு மற்றபடியே இங்கே மல்டிவிட்டமின் கேப்சூல் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வாங்க. மீதி நம்ம டாக்டர்ஸ் கிடையாது, நம்ம மெடிசின்ஸ் எதுவும் அனுப்ப முடியாது. மற்றபடி இயற்கை சார்ந்த ஆர்கானிக் ஷாப் வச்சு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம மொபைல் நண்பர்களுக்காக. இது மெடிசின்ஸுக்கும் இதுக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாது. இது மெடிசின்ஸ் இல்லை, இது ஃபுட் கேட்டகரி. இது நீங்கள் லைஃப் லாங்குமே எடுத்துகிட்டு வரலாம். எக்ஸ்ட்ரா சப்போர்ட் ஸ்கின் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்படி தான் நாம் வந்து குணப்படுத்துகிறாங்க. அதை தாண்டி சூப்பர் ஃபுட்டு கற்றுக் கொடுத்து குணப்படுத்துகிறாங்க. ஒரு சில ஃபுட் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? எல்லாத்தையும் விட வேண்டாம். நாங்கள் சொல்லக்கூடிய விடயத்தை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணால் போதும். அதை தாண்டி வந்து ஹாப்பி லைஃப் ஸ்டைல். ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு நோயிலேருந்து நம்ம வந்து குணமாகி வெளியே வரணும் அப்படின்னா மனசை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கிட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்றும் உணவோ மருந்தோ நல்லா வேலை செய்யும். ஆனால் உடலோ மனசுமே நமக்கு வந்து ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி ரிசல்ட் வராது. சீராய்டு கொடுத்தா ரிசல்ட்டு வரும், ஆனால் 100% க்யூர் பண்ணாது. நீங்கள் விடாமல் எடுத்துக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் வரும். விடாமல் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வந்து venpulli பரவுதா இல்லையா, நம்ம உயிர் பறந்துடும் நம்ம உடலை விட்டு. ஏன்னா அந்தளவுக்கு சீராய்டுடைய பக்க விளைவுகளுக்கு வந்து நம்ம மாட்டிக்குவோங்க. ஏன்னா எத்தனை விட எடுக்க முடியும்? சீராய்டுங்கிறது ஒரு குறுகிய காலம் வந்து எடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை. ரொம்ப உயிரை கொல்லக்கூடிய நோய்களை தள்ளி போட்டுட்டு போகிறதுக்காக அதை வந்து பயன்படுத்துவாங்க, அல்லது அதில் வந்து மீட்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. நமக்கு இது நோய் கேட்டகரியில் வரல, இதுக்காக போய் மருந்து மாத்திரை எடுக்க போய் நாளைக்கு நோயில் மாட்டிக்க கூடாது. ஓகேங்களா? அதை மட்டும் தெளிவாக பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்து இதுக்கு மருந்து மாத்திரை எடுத்தால் என்ன ஆகும்? இன்னும் உடம்பு புண்ணாயிரும். அதனால் எதுவும் பயந்துக்காதீங்க அம்மா. நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இயற்கை சார்ந்த முறையில் இலவசமாக உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நிச்சயம் நம்ம ஹெல்ப் பண்ணுவோங்க. பயந்துக்காதீங்க. கண்ட்ரோல் படுத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸி. க்யூர் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்குன்னு நம்ம வந்து ட்ரை பண்ணுங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக கொண்டு வரலாம். அதுக்கான புரிதல் உங்களுக்கு வரணும். ஓகேங்களா? அது நாங்கள் ஒன் பை ஒன்னாக சொல்லுவோங்க. என்ன ஒரே டைம் சொன்னால் நீங்கள் அத்தனையும் மைண்டில் வச்சுக்க முடியாது இல்லைம்மா. அதுதான்.